நாட்டில் தடை செய்யப்பட்ட இயக்கமான எல்டிடி அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் உருவப்படத்தையும் காணொலியும் சமூக வலைதளத்தில் பதிவேற்ற சந்தேக நபர்கள் நடவடிக்கை எடுத்திருந்தனர். அதேபோன்று முன்னைய வருடங்களிலும் மாவீரர் தின நிகழ்வுகளில் எடுக்கப்பட்ட காணொலிகளையும் இவ்வருட மாவீரர் தின நிகழ்வு என குறிப்பிட்டு பேஸ்புக் சமூக வலைதளத்தில் பகிர்ந்தமை தொடர்பில் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளுக்கு அமையவே சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் இருபத்தெட்டு, முப்பத்தைந்து மற்றும் நாற்பத்தைந்து வயதுடையவர்கள் எனவும் மருதானை, சுன்னாகம் மற்றும் பத்தேகம் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் எனவும் தெரிய வந்துள்ளது.
උතුරු සහ නැගෙනහිර ප්‍රදේශවල මහවිරු සැමරුම් පැවැත්වීමට අවස්ථාවක් ලබා දුන්නේ නැහැ.
வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணத்தில் மாவீரர் தின கொண்டாட்டத்துக்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை.
මොකද සම්බන්ධව නීතියක් තියෙනවා. ඒ නිසා රජයේ ස්ථාවරය වුණේ ඒ ප්‍රදේශයේ යම්කිසි ආකාරයකට මියගිය පුද්ගලයන් සැමරීමක් කරනවා නම් ඔවුන්ගේ ඥාතීන් එය ගැටලුවක් නැහැ.
காரணம், அது தொடர்பான சட்டம் ஒன்று உள்ளது. அதனால் அரசாங்கத்தின் நிலைப்பாடு அப்பகுதியில் உயிரிழந்தவர்களை நினைவு கூர்ந்து அவர்களது உறவினர்கள் ஏதேனும் நிகழ்வுகளை ஏற்பாடு செய்தால் அது பிரச்சனையில்லை என்பதாகும்.
එයට බාධා කිරීමක් වෙන්නේ නැහැ.
அதற்கு தடை ஏற்படுத்துவதில்லை. ஆனால் வடக்கு கிழக்கு பகுதிகளில் மாவீரர் தின நிகழ்வுகள் கொண்டாடப்பட்டதென சமூக வலைதளத்தில் புகைப்படங்கள் மற்றும் காணொலிகள் பகிரப்பட்டன.
නමුත් මහවිරු සැමරුමක් කියන කාරණේ යොදාගෙන තහනම් එල් ටී ටී සංවිධානය සම්බන්ධයෙන් කිසිදු ආකාරයක ප්‍රචාරයක් කරන්න බෑ කියන කාරණය.
இது தொடர்பில் அரசாங்க தகவல் திணைக்களத்தின் பணிப்பாளர் குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் போலீஸ் மா அதிபரிடம் முறைப்பாடு செய்தார்.
විශේෂයෙන්ම නවසිය හැත්තෑ නවය අංක හතළිස් අට ත්‍රස්තවාදී වැළැක්වීමේ පනත යටතේ දෙදහස් එකොළහ අගෝස්තු මාසේ විසි නව වෙනිදා ගැසට් පත්‍රයක් නිකුත් කරමින් තහනම් කරනු ලැබුවා.
இடம்பெறாத ஒன்றை இடம்பெற்றதாக கூறி சமூக வலைதளத்தில் பதிவிடப்பட்டுள்ளது.
සහ එල් ටී ටී සංවිධානය ප්‍රවර්ධනය වන ආකාරයේ කිසිදු ආකාරයක ක්‍රියාවක් කිරීමේ හැකියාවක් නැහැ.
அது தொடர்பில் விசாரணை செய்யுமாறு அவர் கோரிக்கை விடுத்தார். அதற்கமைய மருதானை பகுதியில் நாற்பத்தைந்து வயதுடைய நபர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டார்.
ඉතින් රජයේ ස්ථාවර වුණේ මෙහෙම නීතියක් පවතිනවා. ඒ නීතියට පටහැනිව කිසිවෙකුට කටයුතු කරන්න බෑ කියන කාරණය සම්බන්ධව.
பத்தேகமையில் இருபத்தெட்டு வயதுடைய நபரும் இனுவில் பகுதியில் முப்பத்தைந்து வயதுடைய நபர் ஒருவரும் கைது செய்யப்பட்டதோடு இன்று காலை ஐம்பது வயதுடைய நபர் ஒருவர் பொர்லஸ்கமோ பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டார்.
ඉතින් මේ සම්බන්ධව රජයේ ප්‍රවෘත්ති අධ්‍යක්ෂ ජනරාල්වරයා අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව විශේෂ පොලිස්පතිතුමාට පැමිණිල්ලක් ඉදිරිපත් කරා. අද දින උදෑසන අපි අත්අඩංගුවට ගත වයස අවුරුදු පනහක පුද්ගලයෙක් බොරලැස්ගම ප්‍රදේශයෙන්.
மக்களின் எதிர்ப்பை தூண்டியமை மற்றும் அதற்கு முயற்சித்தமை, தடை செய்யப்பட்ட அமைப்பொன்றின் செயற்பாடுகளை பிரச்சாரம் செய்யும் வகையில் பொய்யான அறிவித்தல்கள் மற்றும் காணொலிகளை இணையதளத்தில் பதிவேற்றியமை ஆகிய காரணங்களுக்காக பயங்கரவாத தடுப்பு தற்காலிக ஏற்பாடுகள் சட்டத்தின் கீழ் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு மேலதிக விசாரணைகள் இடம்பெறுகின்றன. இச்சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட ஒரு சந்தேக நபர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கொழும்பு மேலதிக நீதவான் பவித்ரா சஜீவனி பத்திரன முன்னிலையில் ஆஜர் செய்யப்பட்டார். அதன்போது குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் மன்றில் விளக்கம் அளித்தனர். சந்தேக நபர் முகப்புத்தகத்தில் குறிப்பிட்ட விதத்தை போன்று வடக்கில் மாவீரர் தின நிகழ்வுகள் இடம்பெறவில்லை என்பது தெரியவந்ததாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டினர். நாட்டின் பயங்கரவாதம் இல்லாத சந்தர்ப்பத்தில் சந்தேக நபர் பயங்கரவாதத்துக்காக மக்களை தூண்டிவிடும் செயற்பாட்டை முன்னெடுத்துள்ளார். அதற்கமைய தண்டனைக்கோவை சட்டத்தின் நூற்றி இருபதாவது சரத்துக்கமைய கணனி குற்ற சட்டம் எனும் விடயத்தின் கீழ் சந்தேக நபர் தொடர்பில் விசாரணை இடம்பெறுகிறது. அவ்விசாரணை இதுவரை நிறைவடையவில்லை. அதனால் சந்தேக நபரை விளக்கமறியலில் வைக்குமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் மன்றில் கோரிக்கை விடுத்தனர். சந்தேக நபர் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி அஃபீல் ஃபாரிஸ் மன்றில் கருத்துரைக்கையில் சந்தேக நபருக்கு எதிரான சாட்சியங்களின் தொகுப்பை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்காது சந்தேக நபரை விளக்கமறியலில் வைக்குமாறு கோருவது நியாயமற்றதென வாதிட்டார். முன்வைக்கப்பட்ட கருத்துக்களை ஆராய்ந்த நீதவான் குற்றப்புலனாய்வு திணைக்களம் சந்தேக நபர் தொடர்பில் சாட்சியங்களின் தொகுப்பை முன்வைக்கவில்லை என்றும், எனினும் சம்பவம் தொடர்பில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் விடயங்கள் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். அதற்கமைய விசாரணை நிறைவடையும் வரை முறைப்பாட்டாளர்கள் கால அவகாசம் கோரியதால் சந்தேக நபரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார்.